அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம சொல்லிலக்கணம் பற்றி பார்க்க போகிறோம்.
ஆல்ரெடி எழுத்திலக்கணம் பார்த்துட்டோம். ஸோ இப்போ சொல்லிலக்கணம் பார்க்க போகிறோம். ஸோ சொல்லிலக்கணம் எத்தனை வகைப்படும்? நான்கு வகைப்படும். எத்தனை வகைப்படும்? நான்கு வகைப்படும். என்னென்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, பெயர் சொல், வினைச்சொல், இடைச்சொல், உரிச்சொல். என்னென்ன? பெயர்ச்சொல், வினைச்சொல், இடைச்சொல், உரிச்சொல். ஸோ ஃபஸ்ட்டு பெயர் சொல்னா என்னன்னு பார்த்துடலாம். ஸோ பெயர்ச்சொல், வினைச்சொல், இடைச்சொல், உரிச்சொல் இதெல்லாம் ஆல்ரெடி நம்ம வந்து என்ன பண்ணியிருப்போம், கேள்விப்பட்டிருப்போம். ஸோ அது என்னன்னு சொல்லி பார்க்க போகிறோம். ஸோ பெயர் சொல்னா ஐம்புலனுக்கும் மனதிற்கும் புலப்படும் பொருட்களை குறிக்கும் சொல் பெயர்ச்சொல். இந்த பெயர்ச்சொல் எத்தனை வகைப்படும்? ஆறு வகைப்படும். பொருட்பெயர், இடப்பெயர், காலப்பெயர், சினைப்பெயர், பண்பு பெயர், தொழிற்பெயர் அப்படின்னு சொல்லி எத்தனை வகைப்படும்? ஆறு வகைப்படும். ஸோ பொருட்பெயர்லாம் என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது இந்த பொருட்பெயரில் என்ன வந்துரும்னா living and non non living, அதாவது உயிருள்ள உயிரற்ற பொருட்களுடைய பெயர்கள் எல்லாமே எதில் வந்துரும்னா பொருட்பெயரில் வந்துடும். சரிங்களா? இப்போ இங்கிலீஷில் படிப்போம் இல்லையா, நேம் பிளேஸ் திங்ஸ்ன்னு சொல்லிட்டு நேமில் வந்து நேம் என்னன்னு சொல்லுவோம், எல்லாரோட நேம்ஸும் வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம் இல்லையா? ஸோ அதே மாதிரி பொருட்பெயர்னா நேம்ஸ், பெயர் என்ன என்ன அது அந்த அந்த சொல்லக்கூடிய நேம் சொல்லக்கூடிய பொருள் வந்து அது உயிருள்ளதாகவும் இருக்கலாம், உயிரற்றதாகவும் இருக்கலாம். இப்போ புளியை எடுத்துக்கோங்க, கல் எடுத்துக்கோங்க, இது ரெண்டுமே என்ன தான் பொருட்பெயர். இடப்பெயர்னா இடம், எந்த இடத்தை சார்ந்தது, வீடு, வீடுன்னு சொல்லலாம், அது ஒரு இடப்பெயர். தமிழ்நாடுன்றது ஒரு இடப்பெயர், மதுரைன்றது ஒரு இடப்பெயர், அந்த மாதிரி. காலப்பெயர்னு சொன்னால் மார்கழி, வெள்ளிக்கிழமை. இது நான் வந்து இது வந்து எடு எடுத்துக்காட்டுக்கு கொடுத்துருக்கேன். காலப்பெயர்னா என்னவா வேணா இருக்கலாம், அது கார்காலமாக இருக்கலாம், குளிர்காலமாக இருக்கலாம், ம மழைக்காலமாக இருக்கலாம். ஸோ இதெல்லாமும் என்ன எதில் வரலாம், கார்காலத்தில் வரலாம். அடுத்து சினை பெயர்னு சொன்னால் சினை உறுப்புகள். இங்கே வந்து நான் வந்து நான் தலை, கண், கைன்றது நம்மளோட உறுப்புகள் கொடுத்துருக்கேன், வேறு ஏதாவது கூட வரலாம். அடுத்து பண்பு பெயர்னா நீலம், செம்மை, ஒரு பண்பு, அதோட கேரக்டர், அது என்ன கலர் அப்படின்றத பற்றி டிஸ்கிரைப் பண்ணுறது பண்பு பெயர். அடுத்து தொழில் பெயர்னா அவங்க செய்கிற தொழிலை சொல்லியிருக்கோம் அந்த இதில். நான் இங்கே சும்மா எடுத்துக்காட்டுக்கு வாழ்த்தல், வைத்தல்னு சொல்லியிருக்கேன். ஸோ இந்த மாதிரி இருக்கிறது தான் பெயர்ச்சொல். சரிங்களா? ஸோ பெயர்ச்சொல் ஆறு வகைப்படும். சொல்லிலக்கணத்தில் ஃபஸ்ட்டு பெயர்ச்சொல், பெயர்ச்சொல்ல சொல்லிலக்கணத்தில் ஃபஸ்ட்டு பெயர்ச்சொல், அந்த பெயர்ச்சொல் ஆறு வகைப்படும். அதில் என்னென்ன? பொருட்பெயர், இடப்பெயர், காலப்பெயர், சினைப்பெயர், பண்பு பெயர், தொழில் பெயர். ஓகேவா? அடுத்து வினைச்சொல். வினைச்சொல் அப்படின்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா, வினைச்சொல் என்பது செய்யப்படும் செயலை உணர்த்துவது. ஒரு வினை, ஒரு ஆக்ஷனை சொல்கிறது தான் வினைச்சொல். தமிழில் வந்து நம்ம என்னன்னு சொல், இங்கிலீஷில் வந்து நம்ம என்னன்னு சொல்லுவோம், வேர்புன்னு சொல்லுவோம் இல்லையா? ஸோ வேர்புன்னு சொல்லுவோம் இல்லையா, ஒரு ஆக்ஷன் வேர்டு, அதுதான் வந்து இங்கே என்னன்னு சொல்கிறாங்க, வினைச்சொல். வினைனாலே ஒரு ஆக்ஷன். ஸோ எக்ஸாம்பிள் என்னென்ன கொடுத்துருக்காங்க பாருங்கள். சென்றான், உண்டான், பார்த்து மகிழ்ந்தான், பார்த்தான், வைத்தான், கடந்தான், எழுதினான். ஸோ இந்த மாதிரி ஆக்ஷன், அந்த பொருளோட செயலை சொல்கிறது தான் என்னது, வினைச்சொல். ஓகே, இது இடைச்சொல். ஸோ இடைச்சொல்னா என்னன்னு பாருங்கள். இது பெயரும் வினையும் போல தனித்து நடக்கும் ஆற்றல் இல்லாதது. அதாவது ஒரு பெயர் சொல்லும் வினை சொல்லும் என்ன ஆகும்? தனித்து இருக்கும். ஆனால் இது என்ன ஆகாது? தனித்து இருக்காது. தனித்து இல்லாமல் எப்படி இருக்கும்? எது கூடயாவது மிங்கிள் ஆகி தான் வரும். பெயரையும் வினையும் சார்ந்தே வரும். ஸோ ஒன்று பெயர் சொல்லோட வரும், இல்லைனா இடைச்சொல்லோடையே வரும். எது? இடைச்சொல், சாரி வினைச்சொல்லோடையே வரும். எது? இடைச்சொல். ஸோ பெயரையும் பெயர் சொல்லையும் வினைச்சொல்லையும் சார்ந்தே வரும். அது மட்டும் இல்லாமல் இது எத்தனை வகைப்படுமா? ஒன்பது வகைப்படும். பாருங்கள், ஒன்பது வகைப்படும். என்னென்ன நீங்கள் கொடுத்துருக்க பாருங்கள். வேற்றுமை உருபுகள் I all, விகுதி உறுப்புகள் ஆண் ஆள், இடைநிலை உறுப்புகள் இப்பு இவ்வு இத்து, சாரியை உறுப்புகள் அன் அத்து, உவம உறுப்புகள் போல புரைய, தம் பொருள் உணர்த்துவன ஆ சுற்றுலையும் வரும், ஆ வினாலையும் வரும். ஒலி குறிப்பு ஓ ஐயோ. அடுத்து இசை நிறைக்க வருவன ஏ ஏ, அசை நிலையாய் வருவன மற்று. சரிங்களா? அடுத்து உரிச்சொல், நான்காவது வகை உரிச்சொல். உரிச்சொல் என்னென்ன பாருங்க. பொருளுக்கு உரிமை உடைய பண்பை உணர்த்தும் பெயராகும். ஸோ ஒரு பொருளோட பொருளோட பண்பை சொல்லும். அட் the same time அது எத்தனை வகைப்படும்? இரண்டு வகைப்படும். குணப்பண்பு, தொழிற்பண்பு. இங்கே பாருங்க எடுத்துக்காட்டு, அறிவு அச்சம்ன்றது குணப்பண்பு, உண்ணல்ன்றது தொழிற்பண்பு. ஸோ உரிச்சொற்கள் கா சாதாரணமாகவே என்னென்ன வேர்டு லெட்டரில் வந்தால் நம்ம கண்டுபிடிச்சிடலாம்னா சால, உரு, தவ, நனி, கூர், தட, மா அந்த மாதிரிலாம் வந்துச்சுன்னா நம்ம அந்த ஈஸியாக என்னென்னு கண்டுபிடிச்சிடலாம், உரிச்சொல்னு கண்டுபிடிச்சிடலாம். ஸோ சால, உரு, தவ அப்படின்னா என்ன மீனிங்கில் வரும்னா மிகுதி அப்படின்ற மீனிங்கில் வரும். கடி அப்படின்னா என்ன மீனிங்கில் வரும்? காப்பு, கூர்மை, நாற்றம் முதலியன பல குணம் குறித்து வரும் சொற்கள். ஸோ மோஸ்ட்லி நீங்கள் புரிஞ்சுக்கிட்டாலும் சரி, இல்லை இந்த வேர்டுங்களை வச்சு ஐடென்டிஃபை பண்ணிக்கிட்டாலும் சரி, மோஸ்ட்லி இதெல்லாம் எதில் வரும் கேட்பாங்க அப்படின்னு சொன்னால் இலக்கண குறிப்பில் கேட்பாங்க. மோஸ்ட்லி எதில் கேட்பாங்கன்னு சொன்னால் இலக்கண குறிப்பில் கேட்பாங்க. சால ஒரு சால சிறந்தது அந்த மாதிரி சொல்லி கேட்பாங்க. சரிங்களா? சால ஒரு தவ நனி கூர் கடி தடமா அப்படின்னு சொல்லி வந்தாலே நம்ம என்னன்னு கண்டுபிடிச்சிருவோம், உரிச்சொற்றொடர்னு கண்டுபிடிச்சிருவோம். சரி, இந்த நாலு இல்லாமல் சொற்களை வகைப்படுத்த முடியுமானா படுத்தலாம். அதை எப்படி வகைப்படுத்துகிறாங்க பாருங்க. இயற்சொல், திஸ் திரிச்சொல், திசை சொல், வடச்சொல். ஸோ ஆக்சுவலாக நாலே நாலு தான் வந்து மெயின் மீனிங். என்னென்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இந்த நாலு தான் இம்பார்ட்டண்ட். பெயர்ச்சொல், வினைச்சொல், இடைச்சொல், உரிச்சொல். சொல்லிலக்கணம் நாலு வகைப்படும். இது இது இல்லாமல் எக்ஸ்ட்ராவாக என்ன பண்ணலாம், அந்த சொல், அதாவது என்னென்னா இது இயற்சொல், திரிச்சொல், திசைச்சொல், வடச்சொல். சரிங்களா? ஸோ இயற்சொல்னா என்ன, திரிச்சொல்னா என்ன, திசைச்சொல்னா என்ன, வடச்சொல்னா என்னன்னு ஒரே ஒரே நிமிஷத்தில் பார்த்து முடிச்சிடலாம். ஸோ இயற்சொல்னா என்னன்னு பார்க்க போகிறோம். இயற்சொல் அப்படின்னா கற்றவர் கல்லாதவர் இருவருமே, அதாவது கற்றவங்க கல்லாதவங்க எல்லாருமே வந்து என்ன பண்ணலாம், பொருள் விளங்குமாறு தொன்று தொட்டு வழங்கி வரும் சொல் தான் இயற்சொல். எடுத்துக்காட்டு மரம், கடல், கப்பல். இதெல்லாம் வந்து சொன்னாலே அவங்களுக்கு வந்து என்ன ஆகிடும், தெரிஞ்சிரும். சரிங்களா? அடுத்தது திரிச்சொல். இதனால் கற்றவர் மட்டுமே பொருள் உணரக்கூடியது. எடுத்துக்காட்டு அழுவம், வங்குல், கிள்ளை.
வெறும் தெரிஞ்ச பத் படித்தவங்களால மட்டும்தான் என்ன பண்ண முடியும், இதுக்கு பொருள் கூற முடியும். படிக்காதவங்களுக்கு இதுக்கு என்ன தெரியாது, அர்த்தம் தெரியாது. மேலும் இது என்ன எப்படி வருமா, ஒரு பொருள் குறித்த பல பொருள் பர பல சொல்லாகவும் பல பொருள் குறித்த ஒரு சொல்லாகவும் வரும். அதாவது ஒரு பொருளுக்கு பல மீனிங்கும் இருக்கும், அட் the same time பல மீனிங் உள்ள பொருள் ஒரு சொல்லாகவும் என்ன பண்ணும், வரும். அதுதான் என்னது, திரிசொல். எடுத்துக்காட்டு பாருங்க, கிள்ளை, தத்தை, சுகம், இது எல்லாத்துக்கும் ஒரே மீனிங் தான் என்னது, கிளி. அதுதான் ஒரு பொருள் குறித்த பல சொல். ஸோ ஒரே ஒரு பொருள் கிளின்ற அந்த ஒரு பொருளுக்கு எத்தனை சொல் வந்திருக்கு பாருங்க, கிள்ளை, தத்தை, சுகம்னு வந்திருக்கு. அதே மாதிரி பல பொருள் குறித்த ஒரு சொல் என்னன்னு பாருங்க, வாரணம்ன்றது ஒரே ஒரு சொல் தான், ஆனால் அதுக்கு பல பொருள் இருக்கு. என்னென்ன, யானைனாலும் வாரணம் தான், கோழினாலும் வாரணம் தான், சங்குனாலும் வாரணம் தான். ஸோ ஒரு பொருள் குறித்த பல சொல்லும் இருக்கு, பல பொருள் குறித்த ஒரு சொல்லும் இருக்கு. இந்த மாதிரி வர வ வரது திரிச்சொல். அதுவும் இல்லாத இது படித்தவங்களுக்கு மட்டும்தான் புரியும், கற்றவருக்கு மட்டுமே பொருள் உணரக்கூடியது, கல்லாதவர்கள் அறியப்பட மாட்டார். நெக்ஸ்ட் திசை சொல். திசை சொல்னா என்னன்னா, வடமொழி தவிர பிற மொழியிலிருந்து வந்த சொற்கள். அதாவது வடமொழி தவிர பிற மொழியிலிருந்து வந்து தமிழில் இடம்பெறும் சொற்கள் தான் திசைச்சொல். சாவி, ஜன்னல், பண்டிகை, ரயில், இதெல்லாம் திசைச்சொல்லுக்கான உதாரணங்கள். அடுத்து வடச்சொல்னா என்னன்னா, ஆரியத்திற்கும் தமிழுக்கும் உரிய பொது எழுத்தாலும் சிறப்பெழுத்தாலும் இவ்விரு மொழிகளுக்கும் உரிய எழுத்தாலும் வழங்கப்படும் சொற்கள். சரிங்களா? அதாவது பொது எழுத்துக்கள்னா காரியம் வந்து ஒரு பொது எழுத்து, சிறப்பெழுத்து கடினம், சிறப்பெழுத்துக்கள் வந்து போகி, கடினம், சமலம், கமலம். ஸோ இந்த மாதிரி வடச்சொல்னா வடமொழியிலேருந்து வந்த சொல். சரிங்களா? ஸோ இதுதான் வந்து வடச்சொல். ஸோ சொல்லிலக்கணம் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன்.
அடுத்து பொருள் இலக்கணம், அதை இன்னொரு வீடியோவில் போடலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.